கடந்த அரசாங்கத்தினால் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக நியமனம் வழங்கப்பட்டு கடந்த ஐந்து வருடங்களாக அரச பாடசாலைகளில் இணைப்பு செய்யப்பட்டு ஆசிரியர்களாக கடமையாற்றி வருவோர் தங்களுக்கு நிரந்தரமாக ஆசிரியர் நியமனத்தை வழங்குமாறு கோரிக்கை விடுத்து இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டதாரி ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கவனஈர்ப்பு போராட்டம் திருகோணமலையில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்டத்திலுள்ள மூதூர், கிண்ணியா, கந்தளாய், கோமரங்கடவல, திருகோணமலை ஆகிய ஐந்து கல்வி வலயங்களில் உள்ள அரச பாடசாலைகளில் ஆசிரியர்களாக இணைப்பு செய்யப்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கவனஈர்ப்பு போராட்டத்தின் முடிவில் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரவிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
மாணவர்கள் எங்களால் கற்பிக்கப்பட்டு பல்கலைக்கழகம் சென்றிருக்கிறார்கள். அதிகமான பீடங்களிலே இப்பொழுது இருக்கின்ற மாணவர்கள், அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் நாங்கள் கற்பதன் மூலம் வந்திருக்கிறார்கள். அதிகமான மாணவர்கள் புலமை பரிசிலே சித்தி பெற்றிருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் நாங்கள் கிள்ளுக்கீரைகளாக தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் எங்களை பயன்படுத்திவிட்டு கடந்த அரசாங்கங்களிலே நாங்கள் நியமனத்தில் வந்ததிலிருந்து மூன்று அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஒவ்வொரு அரசாங்கங்களும் எங்களை வெறுமனே ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுப்பது, பிறகு ஏமாத்துவது, அமைச்சரவை தீர்மானத்தை எடுப்பது, பிறகு ஏமாத்துவது என்று சொல்லி நாங்கள் தூக்கி எறியப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் அரசாங்கம் இந்த அரசாங்கம் குறிப்பாக போராட்டத்திற்கு பேர் போன அரசாங்கம், ஏராளமான போராட்டங்களை முன்னிட்டு நடத்திய அரசாங்கம். இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் நாங்கள் எவ்வாறான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தோம் என்று சொல்லி. இருந்த பொழுதிலும் எங்களை அடிவருடியாக